ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு முறை கூட உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரத்திற்கு நேராக உங்கள் சிந்தனைகளை திருப்பிக் கொள்ளுங்கள். வேத புத்தகத்தில் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஒரு 2 வாரங்களாக ஆண்டவருடைய கிருபையினால் நாம் எலிசா மேல எலியா கூறிய அழைப்பு, தேவன் எலிசாவை அழைத்த விதம், இவைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லார் மேலையும் ஆண்டவர் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற மேன்மையான திட்டத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பூமியில் இருக்கிற அரசாங்கத்தில் வேலை பார்க்கணும்னு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் அவருடைய வேலைக்காக, தேவ ராஜ்யத்தின் வேலைக்காக, அதாவது அழியாத ஒரு அரசாங்கம் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் அழிஞ்சிரும். அந்த அழியாத ராஜ்யத்திற்காக வேலையாட்களை ஆண்டவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். நாம் செய்தித்தாள்கள்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அடிக்கடி பார்ப்போம். என்னுடைய தகுதிக்கு ஏற்ப வேலை இருக்கா, என் படிப்பிற்கு ஏற்ப என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு தேடுவோம். கவனிங்கள், உலகம் தகுதியின் அடிப்படையில் வேலை கொடுக்கும் பணிகளை செய்ய ஊக்குவிக்கும். ஆனால் பரலோக ராஜ்யத்தின் பணிக்கு அப்படி அல்ல. தேவன் ஒன்றுமில்லாத மனிதனையும் தெரிந்தெடுத்து அவனை தகுதிப்படுத்தி பயன்படுத்துகிற தேவன். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, அதனால ஆண்டவர் எரேமியாவை அழைக்கும் போது அவன் சொல்றான், ஆண்டவரே நான் சிறு பிள்ளையை போல இருக்கிறேன். மோசே அழைக்கும் போது நான் திக்குவாயன். கிதியோனை கர்த்தர் அழைக்கும் போது நான் பலவீனன். இப்படிதான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அப்படிதான் அவங்க வாழ்க்கை இருந்தது. ஆனால் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்த ஆரம்பித்த போது மகத்தான காரியங்களை அவர்கள் செய்தார்கள். அதனால இந்த உலகத்துல பூமியில வாழுகிற காலத்துல கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் போதும், கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். நாம் எலிசாவை குறித்து தியானித்து வருகிறோம். எலிசா ஒரு பெரிய செல்வந்தனுடைய மகன், சாப்பாத்தின் குமாரன் என்று பார்க்கிறோம். அவனுக்கு அநேக ஏர் மாடுகள், அதை கண்காணித்ததோடு அவன் வேலையும் செய்து வந்தான். அவன் இருந்த இடம் மட்டும் போய் ஆண்டவர் ஒரு அழைப்பை, எலியாவுடைய சால்வை அவன் மேலே போட்ட உடனே அந்த அழைப்பை புரிந்து கொண்டு அவன் வேலையை விட்டுட்டு, அவன் இனத்தை விட்டு, அவன் தகப்பன் வீட்டை விட்டு எலியாவுக்கு பின் சென்றான், எலியாவுக்கு ஊழியம் செய்தான் என்று பார்க்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 11வது வசனத்துல இந்த எலிசாவை குறித்து அவன் என்ன வேலை செஞ்சான்னா, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா. ரொம்ப செல்வந்தன், ஐஸ்வர்யவான். ஆனால் ஆண்டவருடைய அழைப்பை பெற்ற உடனே அவனுக்கு ஒரு தாழ்மை வந்து விட்டது. யோசித்து பாருங்கள், இயேசுவை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாழ்த்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலாக அவருடைய நாமத்தை உயர்த்தினார். அப்போ ஊழியத்துல முதலாவது இருக்க வேண்டிய ஒரு காரியம் தாழ்மை, மனத்தாழ்மை. ஆமேன். ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு இறங்கிட்டோம்னா நமக்குள்ள தாழ்மை இருக்கணும். இயேசு சீஷர்களுக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார். இயேசு என்ன சொன்னார்னா, நான் ஊழியம் கொள்ளுவதற்காக வரவில்லை, ஊழியம் செய்வதற்காக வந்தேன். அப்போ அவர் தான் நம்முடைய ரோல் மாடல். எலிசாவுடைய வாழ்க்கையில பாருங்க, நீங்க ஆழமா எலிசாவை தியானித்து பார்த்தால் எலிசாவுடைய மரணம் வியாதிப்பட்டு எலிசா மரிக்கிறார். அப்போ ஒரு பலவீனமான சரீரத்தை உடைய ஒரு எலிசா. ஆனால் பிற்காலத்துல எலியா செய்ததை விட 2 மடங்கு ஆசீர்வாதத்தை, 2 மடங்கு அற்புதங்களை எலிசா மூலமாய் கர்த்தர் செய்தார். அப்ப நம்ம சரீரத்தில் இருக்கிற பலவீனம் கூட நம்முடைய ஊழியத்தை தடுக்க முடியாது. ஆண்டவருக்காக பயன்படுவதை தடுத்து நிறுத்த முடியாது. அப்போ இந்த எலிசா இந்த அழைப்பை பெற்று தேவனுடைய அழைப்பை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் விட்டு தொடர்ந்து எலியாவை பின்பற்றி வருகிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ எலியா சுழல் காற்றில பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வந்தபோது இவன் தொடர்ந்து கில்காலிலிருந்து பெத்தேல் மட்டும் போகிறான். நான் கில்கால் என்றால் என்ன என்று உங்களுக்கு காண்பித்தேன். எகிப்தின் நிந்தைகள் புரட்டப்பட்ட இடம். நம்முடைய பழைய வாழ்க்கை, பழைய அனுபவங்கள், பழைய பாவங்கள், அதனால் உண்டாகிற சாபங்கள், இவைகளெல்லாம் மாற்றப்படுகிற இடம். எகிப்திலிருந்து எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு கர்த்தர் விடுவித்த நாளிலே ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு அதனுடைய இரத்தம் சிந்தப்பட்டு விடுதலையை கொடுத்ததோ, அதே போல பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ரட்சிப்பை தந்துவிட்டது. அப்போ கில்கால் என்றால் ரட்சிப்பின் அனுபவம், கில்கால் என்றால் நிந்தை புரட்டப்படுகிற அனுபவம். இந்த இடத்துல இருந்து திரும்ப பெத்தேல் மட்டும் எலிசா எலியாவோடு போகிறார். பெத்தேலின் அனுபவத்தை நான் சொன்னேன். தேவன் நம்மோடு பேசுகிற இடம். ஜெப வாழ்க்கை நாம் பேசுவது மட்டுமல்ல, தேவன் நம்மோடு பேசுவது பெத்தேலின் அனுபவம். பெத்தேல்ல தரிசனங்களை, பரலோக தரிசனங்களை பார்க்கிற இடம், வானம் திறக்கப்படுகிற இடம், தேவனுடைய வீடு, தேவ தூதர்கள் இறங்குகிறதும் ஏறுகிறதுமான காட்சிகளை பார்க்கிற இடம். இதுதான் பெத்தேலின் அனுபவம். அதனால ஆண்டுடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சும்மா ஆராதனைக்கு வந்துட்டு போறது மாதிரி இல்லாம தொடர்ந்து கர்த்தரோடு உங்களுடைய ஐக்கியத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நோவாவை குறித்து இந்த வாக்குத்தத்த ஆராதனையில பிப்ரவரி மாதம் வாக்குத்தத்த ஆராதனை உங்களுக்கு சொன்னேன். நோவா கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். தேவனோடு நடந்தவன், சஞ்சரித்து கொண்டிருந்தவன். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வேண்டும். ஆண்டவரோடு நடக்கிற அனுபவம். நீங்க இந்த உலகத்துல வாழும்போது யாரிடத்துல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உங்களை நேசிக்கிற, உங்களை வழிநடத்துகிற, எப்போதும் உங்கள் மேல் கண்ணோக்கமா இருக்கிற, உங்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவனோடு நடக்கிற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பெத்தேலின் அனுபவம். இதை தொடர்ந்து நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் போக
பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் போக
அனுப்புகிறார் என்றான்.
அனுப்புகிறார் என்றான்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை,
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறது இல்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் சொல்லுகிறேன். அப்படியே அவர்கள்
அப்படியே அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள்.
எரிகோவுக்கு வந்தார்கள்.
அடுத்த வசனத்தை வாசிங்க.
எரிகோவில்
எரிகோவில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா என்று அவனை கேட்டார்கள்.
தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாய் எஜமானனை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார், உனக்கு தெரியுமா என்று அவனை கேட்டார்கள். அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான்.
அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான். கவனிங்கள், எலிசா தொடர்ந்து எலியாவை பின்பற்றுகிறான். என்றைக்கு அந்த அழைப்பு இருந்ததோ அந்த நாள் முதல் தொடர்ந்து அவனுக்காக ஆண்டவர் வைத்த அழைப்பை பின்தொடர்ந்தே போகிறான். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளை, அநேக நேரத்தில் ஆண்டவர் நம்மை ரட்சித்து அபிஷேகம் பண்ணி அவருடைய காரியங்களுக்காக நம்மை அழைக்கும் போது சில காலம் ஆரம்ப காலத்தில் இருந்த வேகம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இப்போ இல்லை. ஆதியில இருந்த அன்பு இன்னைக்கு ஆண்டவர் மேல இல்லை. நாள் போக போக ஆண்டவரை விட்டு பின்மாறுகிற அனுபவம். ஆனா எலிசாவை பாருங்கள், அந்த அழைப்பு பெற்ற நாளிலிருந்து எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவனை மனமடிவாக்கும்படி பேசுறாங்க. உன் தலைவனை கர்த்தர் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுவார் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அவன் சொல்றான், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு காரியம் இருக்கிறது. நான் இருந்த இடம் மட்டும் வந்து இந்த பெரிய ஊழியக்காரன் என்னிடம் மட்டும் வந்து அவர் மேல் இருக்கிற அந்த சால்வையை போட்டு ஒரு அழைப்பை விடுத்தார். ஆமே, நான் ஒரு நாள் அறியாமல் என்னுடைய அழைப்பை அறியாமல் இருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய திட்டத்தை அறியாமல் இருந்தேன். ஆனால் நான் இருக்கும் இடம் மட்டும் வந்து என்னை தேடி வந்து என் மேல் அந்த அழைப்பை போட்டார். அதனால நான் தொடர்ந்து இனி வாழும் வரையிலும், இனி நான் சாகும் வரையிலும் நான் தொடர்ந்து இந்த அழைப்பை பின்பற்றி கொண்டே இருப்பேன். பெத்தேல் மட்டும் இல்ல, இதை தாண்டி நான் எரிகோ மட்டும் போவேன். அவர்கள் இருவரும் அப்படியே எரிகோ மட்டும் வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த எரிகோவை குறித்து நாம் தியானிப்போம் என்று சொன்னால் யோசுவா 6வது அதிகாரம் 1வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. ஒரு பெரிய தடை, ஆசீர்வாதத்திற்கான தடை. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமியிலே போராட்டம் உண்டு, உபத்திரவம் உண்டு. நாம் பஞ்சு மெத்தையில எப்பொழுதும் வாழ முடியாது. நம்முடைய பாதைகளில் முட்கள் இருக்கும், நம்முடைய பாதையில் கரடு முரடான அனுபவங்கள் இருக்கும். அவைகள் நடுவிலும் கர்த்தர் நம்மை நடத்துகிற ஆச்சரியமான வழிகளை அறிந்து கொள்ளுவதுதான், அனுபவிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தேவனை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக, கானானுக்கு நேராக பிரயாணப்படுகிற ஜனங்களுக்கு முன்பாக, பரலோகத்திற்கு நேராக பயணப்படுகிற ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ என்ற ஒரு பெரிய தடை இருந்தது. ஜனங்கள் யாரும் உள்ளே போகவும் முடியவில்லை, உள்ளே இருக்கிற ஜனங்கள் வெளியே வரவும் முடியவில்லை. நாம் வாழுகிற இந்த காலத்தில் பாருங்கள், நம்முடைய தேசத்தில் எங்கு பார்த்தாலும் தடை இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் அடைக்கப்பட்ட நிலை இருக்கிறது. ஆமேன். இன்றைக்கு ஆமேன் வெளிப்படையாக ஊழியம் செய்ய முடியாத காலகட்டத்தில் இருக்கிறோம். சுவிசேஷம் சொல்ல முடியாத காலகட்டத்தில் இருக்கிறோம். நன்கு நாம் வாழுகிற காலகட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எரிகோவை பார்த்த உடனேயே இன்றைக்கு வாழுகிற காலத்துல நிறைய ஊழியர்கள் பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. நிறைய விசுவாசிகள் இன்னைக்கு பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. ஐயோ, நான் தொடர்ந்து ஆராதனைக்கு போனா இந்த பிரச்சனை வந்துரும், இந்த குடும்பத்துல பிரச்சனை வந்துரும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை வந்துரும், எனக்கு வேலை கிடைக்காது, என்ன அச்சுறுத்துறாங்க. இதையே யோசித்து தடையை பார்த்து பின்வாங்கி போகிற பெரும் கூட்டம் இந்த காலகட்டத்தில் நம்முடைய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். தடையை பார்த்து பின்னாக திரும்புகிற கூட்டமா, இல்லையே தடையை உடைத்து முன்னேறி செல்லுகிற கூட்டமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. யோசுவாவும் யோசுவாவோடு கூட இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார். இந்த நகரத்தை சுற்றிலும், இந்த எரிகோவை சுற்றிலும் 7 நாள் நீங்கள் சுற்றி வர வேண்டும். 6 நாள் சத்தம் போடாம சுத்தி வர வேண்டும். 7வது நாள் எக்காளங்களை ஊதி சத்தத்தை உயர்த்தி ஆர்ப்பரிப்போடு சுத்தி வர வேண்டும். யோசித்து பாருங்கள், பெரிய மதில், பெரிய தடை, பெரிய உயர்வான மதில்கள் அடைபட்டிருந்தது. ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஆர்ப்பரித்த போது, அவர்கள் எக்காளங்களை ஊதின போது, எந்த காரியம் பிரம்மாண்டமாய் தடை செய்து கொண்டிருந்ததோ அது தரை மட்டமாக இடிந்து விழுந்தது என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. வேதம் தெளிவுபடுத்துகிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க உண்மை என்று வேத அறிஞர்களால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கைக்கு விரோதமாக எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் துதிக்கிற ஒரு மனுஷனுக்கு முன்னால அது நிற்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஆமீன், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். தேவனை ஆராதிக்கிற செருபாபேலுக்கு முன்பதாக, தேவ பிரசன்னத்தை உணர்கிற செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய். ஆமென்.
தடைகளை பார்த்து அஞ்சுகிற கூட்டம் அல்ல தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள். இந்த கொடுமையான காலகட்டத்தில் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்ட, தேவ சமூகத்தில் நிற்க ஆராதிக்கிற வைராக்கியமாய் தடைகள் மத்தியிலும் ஆராதிக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய துதி பலிகள், ஆராதனை பலிகள் இந்த தேசத்தில் சபைகளில் பெருகும் போது நம்முடைய சபை, நம்முடைய தேசத்தில் அடைப்பட்டிருக்கிற எரிகோக்களை கர்த்தர் தரைமட்டமாக்குவார். உயர்ந்து எழும்பிக் கொண்டிருக்கிற விக்கிரக கோட்டைகளை கர்த்தர் தரைமட்டமாக்குவார். இன்னைக்கு தேவ ஜனம் பயந்து கொண்டிருக்கிறது. கடந்த புதன்கிழமை நான் கர்த்தருடைய வார்த்தையை நான் பாரத்தோடு உங்களுக்கு பிரசங்கம் பண்ணினேன். இஸ்ரவேலர்கள் கோலியாத்துக்கு முன்பாக பயந்து கொண்டிருந்தார்கள். ஐயோ, இந்த தடையை மேற்கொள்ள முடியாது, இவனை வீழ்த்த முடியாது, பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தாவீது அந்த கோலியாத்துக்கு முன்பாக எழுந்து நிற்கிறான். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உனக்கு எதிராக வருகிறேன். ஹல்லேலூயா. அவன் பயன்படுத்தின கூழாங்கல் கோலியாத்துடைய நெற்றியிலே போய் பதிந்தது. அவன் தரைமட்டமானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என கண்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் தடையை பார்த்து அஞ்சி தேவனை பின்பற்றாமல் தேவனை விட்டு பின்மாறி போகிறார்கள். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை திரும்ப ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வர ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, எரிகோவை பார்த்து பயப்படாதிருங்கள். நாம் சிறு கூட்டம்தான், கொஞ்சம் பேர் தான். ஆனால் கர்த்தரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக எரிகோ தரைமட்டமாகும். ஹல்லேலூயா. பொய்யாக எவ்வளவு வேணாலும் கட்டி வைக்கலாம், எவ்வளவு வேணுமெல்லாம் பெயர் பிரஸ்தாபங்களை வைக்கலாம். ஆனா ஜீவனுள்ள தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும்போது எதுவும் நிற்க முடியாது. சரித்திரம் சொல்லுகிறது, உடன்படிக்கை பெட்டி ஒரு தேசத்தில் இருந்தது. பெலிஸ்தியர்கள் பிடித்து கொண்டு போனார்கள். அவங்க பிடிச்சு கொண்டு போனாங்க. பிடித்து எங்க கொண்டு வச்சாங்கன்னா அவர்களுடைய கோயில்ல கொண்டு வச்சாங்க. வேதம் சொல்லுகிறது, உடன்படிக்கை பெட்டி இருந்த இடத்துல அவர்கள் வழிபட்டு வந்திருந்த பெரிய ஒரு சிலை தாகோன் தலை குப்புற விழுந்து உடைந்து போனது. அது எரிகோவா இருந்தாலும் சரி, தாகோனா இருந்தாலும் சரி, கோலியாத்தா இருந்தாலும் சரி, தேவ பிரசன்னத்திற்கு முன்னால நிற்க முடியாது. இதை தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனை ஆராதிக்கிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சில கொக்கரிப்புகள், சில பயமுறுத்தல்கள் தேசத்துல வந்த உடனே ஐயோ வெளியே பேசிடக்கூடாது, வெளியே போயிடக்கூடாது, ஆராதனைக்கு இனி மறைஞ்சு மறைஞ்சு தான் போனோம். இல்லை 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 இல்லை, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன்.
பொய்யான தெய்வங்களுக்கு இவ்வளவு பிரமிப்புகளை மனுஷன் உருவாக்குவான் என்றால், நான் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறேன். ஆமென். என்னோடு இருக்கிறவர் பெரியவர். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். எத்தனை பேர் நான் பேசுறது புரியுது? ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை இந்த கடைசி காலத்துல, இந்த கொடிய காலத்துல பயன்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். சுற்றி வாருங்கள், தேசத்தை சுதந்திரிக்க சுற்றி வாருங்கள், இயேசுவின் நாமத்தை கூறி சுற்றி வாருங்கள், எக்காளங்களை ஊதுங்கள், தேவனை துதித்து மகிமைப்படுத்துங்கள். வேத வசனம் சொல்லுகிற அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். உங்க வாழ்க்கையில், உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கூட இருக்கிற எரிகோக்கள் தரைமட்டமாகணும்னா, உடையணும்னா, நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, இருதயத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க. உங்க வீடுகளில ஆமென் நெருக்கத்தின் மத்தியிலும் துதிங்க. பவுலும் சீலாவும் ஜெபித்து துதி செய்தார்கள், பாடினார்கள். சிறைச்சாலையின் அஸ்திபாரம் நடுங்கினது. ஹல்லேலூயா. ஏன்னா தேவ பிரசன்னத்துக்கு முன்னால சங்கிலிகள் நிற்க முடியாது. ஹல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளுக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், எந்த எரிகோக்களை கண்டும் பயப்படாதீங்க. ஆண்டுடைய நாமத்தை சுமந்து ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, எரிகோக்கள் தரைமட்டமாகும். உங்களை அச்சுறுத்துகிற பாரம்பரிய எரிகோக்களா இருந்தாலும் சரி, உங்களை அச்சுறுத்துகிற எந்த விதமான தடைகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில எது முன்னேற விடாம தடுக்குதோ, எது ஆண்டவரோடு நெருங்க விடாம தடுக்குதோ, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவைகள் தரைமட்டமாகும், தரைமட்டமாகும். நம்ம தேசத்துல இயேசுவின் நாமம் உயர்த்தப்படும். ஆமென் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. 120 பேர் ஒருமனப்பட்ட இடத்திலிருந்து ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகுமே என்று சொன்னால், இந்திய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு மனதோடு கர்த்தரை நோக்கி பார்த்தால் இந்திய தேசம் அசைந்து விடும். ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் எழும்ப வேண்டிய காலம், பயந்து நடுங்க வேண்டிய காலம் அல்ல. கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்க வேண்டிய காலம், தேவனை அதிகமாய் மகிமைப்படுத்த வேண்டிய காலம். என கண்பான் ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்திய தேசத்தை கர்த்தர் நேசிக்கிறார். இந்திய தேசத்தை கர்த்தர் நேசித்து தான் உங்களை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். நீ பின்வாங்கி போகிற கூட்டம் அல்ல. சவுலும் அவனோடு கூட இருந்த ஜனங்களும் பின்வாங்கினது போல, பயந்து கொண்டிருந்தது போல இருக்கிற கூட்டம் அல்ல. உன்னை கர்த்தர் தாவீதாய் தெரிந்து கொள்ளுகிறார். உன்னை ஒரு யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஒரு கிதியோனாய் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆமென். இந்த உலகத்திலே, இந்த தேசத்திலே சுடர் விடுகிற, ஆமென், கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்புகிற, வெளிச்சத்தை வீசுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளுகிறார்.
எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? நானும் நீங்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. நம்முடைய பின்னணியில, நம்முடைய திறமையில வேணும்னா சாதாரணமானவர்களா இருக்கலாம். நமக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிற அபிஷேகம் எரிகோவையும் தாண்டி போக செய்யும். எலிசாவுக்குள்ள இருந்த அபிஷேகம், எலிசாவுக்குள்ள இருந்த அந்த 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 அழைப்பை அவன் உறுதியா பெற்றுக்கொண்டான். அவன் சொல்றான், பெத்தேலில் நான் எரிகோ மட்டும் போவேன், எரிகோவின் தடை என்னை பயமுறுத்த முடியாது. நீங்க சொல்றீங்களே, நீ போகாதன்னு சொல்றீங்க, யாரும் என்னை தடுக்க முடியாது. என் மேல வச்சிருக்கிற அழைப்பை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தது சும்மாவா? எல்லா வேலைகளையும் நான் விட்டுட்டு வந்தது சும்மாவா? என் தகப்பனிடத்துல தாயிடத்துல குட் பை சொல்லிட்டு வந்தது சும்மாவா? இங்கே சும்மா ஏதோ ஒண்ணு காலத்தை ஓட்டிடலான்னா இல்ல, என்னை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்ற கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு நான் தகுதியா இருக்க வேண்டும் அல்லவா? அதனால என் எஜமானை நான் பின்தொடர்ந்து போவேன். ஹல்லேலூயா. பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை, பெற்றுக்கொண்ட அழைப்பை நான் இறுதி வரை காத்துக் கொள்ளுவேன். நான் விசுவாசிக்கிறவர் என்னை அழைத்தவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? ஹல்லேலூயா. இவர்கள் எரிகோ மட்டும் வந்தார்கள். இவர்கள் எரிகோ மட்டும் வந்தார்கள். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை ஒருவர் வாசிங்க பார்க்கலாம்.
எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார்.
பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறது
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறது இல்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் போனார்கள்.
அப்படியே இருவரும் போனார்கள்.
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில்
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் 50 பேர் போய் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள்.
50 பேர் போய் தூரத்திலே பார்த்து கொண்டு அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே.
அவர்கள் இருவரும் யோர்தானின் கரையிலே நின்றார்கள். போதுமா? போதும் போதும். இப்போ எரிகோவிலிருந்து தாண்டி யோர்தான் வரையிலும் போகிறார்கள். கவனிங்கள், எரிகோ சரி தடையெல்லாம் உடைஞ்சிருச்சு, சரி ஏதோ நான் சுதந்திரிச்சிட்டோம், பட்டணத்தை சுதந்திரிச்சிட்டோம் இருக்குல்ல. கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய நிலையில நீங்க ஒரு லிமிட்டை வைக்கவே கூடாது. நல்லா கவனிங்க, ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற இலக்கு திட்டம் நிறைவேறும் வரையிலும் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. ஃபாதர் ஒரு பாட்டு பாடுவாங்க இல்லையா, எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதும் உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டே இருப்பேன்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு சில லிமிட் இருக்கு, இவ்வளவு இருந்தா ஓகே. உலகத்துல போதுமென்கிற மனநிலை இருக்கணும், பைபிள் அப்படி போதிக்குது. ஆனா ஆவிக்குரிய நிலையில் அப்படி இல்லை. நான் இன்னும் ஆண்டவரோடு நெருங்கணும், இன்னும் கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்யணும், இன்னும் ஆண்டவருக்காய் நான் பிரகாசிக்கணும். இது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளா இருக்கணும். நான் சொல்றேன், இந்த 2024வது வருடம் ஆண்டவருக்காக நீங்கள் ஏதாவது செய்கிற ஒரு வருடமாக இருக்கட்டும், உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கிற வருடமாக இருக்கட்டும், தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை பின்பற்றுகிற வருடமாக இருக்கட்டும். யோர்தான் மட்டும் வந்து நின்றார்கள். இந்த யோர்தானை குறித்து நாம் தியானிக்கும் போது இந்த யோர்தான் ஆற்றில் தான், இந்த யோர்தான் நதியில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை துவங்குகிறார். அந்த ஆற்றம் கரையிலிருந்து துவங்குகிறார். அந்த ஆற்றில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் எடுக்கிறார். யோவான் ஸ்நானகனும் இந்த யோர்தான் நதியில் தான் ஜனங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது, சரித்திரம் சொல்லுகிறது. அந்த இடத்தில் தான் இயேசுவும் வந்து இப்பொழுது எல்லா நீதியும் நிறைவேற்ற ஒப்புக்கொடு, விட்டுக்கொடு என்று யோவான் ஸ்நானகன் மூலமாக ஞான ஸ்நானம் பெற்றார். இந்த